ஒரு ஊர்ல ஒரு பாசமான அப்பா இருந்தாராம்.
ஆமா, நான் தான் அந்த பாசமான அப்பா. என் மகன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். என் மகனா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும்.
அவரோட மகனும் அவர் மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தானா.
ஆமா, எனக்கு எங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும்.
அந்த பாசமான அப்பா தான் மகன் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாராம்.
அப்பா அப்பா எனக்கு ஒரு பால் வாங்கி கொடுங்கப்பா. மகனே, நீ கேட்டு நான் ஏதாவது இல்லைன்னு சொல்லியிருக்கேன்னா இப்பயே வாங்கி தரேன்.
இப்படியே அப்பாவும் மகனும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களாம். மகனும் வளர்ந்து பெரிய பையனானானா.
அப்பா, எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்கப்பா. மகனே, பைக் இப்போ முக்கியம் இல்லடா, நம்ம வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வேணும். அப்பா, சாமி போட்டாலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்ப்பா, முதல்ல ஒரு பைக் வாங்கி கொடுங்கப்பா. மகனே, வயசானாலும் உன் மக்குத்தனம் இன்னும் போகவே இல்லை. நான் மகாலட்சுமின்னு சொன்னது உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கடா. அப்பா, வெக்கமா இருக்குப்பா, பைக்கு கூட அப்புறம் வாங்கிக்கலாம், கல்யாணம் முத முடிச்சுக்கிறேன்ப்பா. அதான் நான் பார்த்தேன், என் மகனாச்சுல, பொண்ணு நானே வாயை பொழந்துருவேன்.
அவனோட அப்பா அவனுக்கு ஒரு அழகான பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சாராம்.
மகனே, நீ இந்த பொண்ணோட நல்லபடியா வாழணும்டா, அப்பதான்டா அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் எப்பயுமே சந்தோஷமா தான் இருப்பேன். இந்த பொண்ணோடையும் சந்தோஷமா வாழ்றேன்.
மருமகளுக்கும் மாமனாருக்கும் கொஞ்ச நாள்லயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சான்.
அம்மா மருமகளே, கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வாமா. அம்மா மருமகளே, கொஞ்சோண்டு குடிக்க தண்ணி கொண்டு வாமா.
ஏமாமா சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, நீங்களே போய் மோந்து குடிக்க வேண்டியதானே? தண்ணி கூட உங்களுக்கு ஒரு ஆள் மோந்து கொடுக்கணும். ச்சே, இந்த வீட்டை வேலை செஞ்சு வேலை செஞ்சே நான் ஒரு வழி ஆயிருவேன் போல. தண்ணி கூட அவருக்கு மோந்து கொடுக்கணுமா?
அம்மா மருமகளே, என்னம்மா இவ்வளவு கொடுமைக்காரியா இருக்க? தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட மோந்து தர மாட்டியாமா? நீ நல்ல பொண்ணுன்னு சொல்லிதானம்மா என் மகனுக்கு ஆசாசையா கட்டி வச்சேன்.
என்னைய பார்த்தா உங்களுக்கு குடும்பக்காரி மாதிரியா தெரியுது? இன்னைக்கு அவர் வரட்டும், ரெண்டுல ஒண்ணு பார்க்காம விட மாட்டேன்.
அம்மா மருமகளே, நான் அப்படி சொல்லலம்மா, நான் தவிச்ச வாய்க்கு தண்ணி தாம்மா கேட்டேன். நீ மோந்து தராட்டி பரவாயில்லம்மா. இப்படி கடுமையா பேசாதம்மா, என்னால தாங்க முடியாது.
நடிக்காதீங்க, உங்க நடிப்பெல்லாம் என்கிட்ட எடுபடாது. இதெல்லாம் உங்க மகன்கிட்ட வச்சுக்கோங்க.
அப்பேன்னு பார்த்து அவரோட மகன் அங்க வந்துட்டானா.
ஏமா அழுதுகிட்டு இருக்க, என்னம்மா ஆச்சு?
என்னங்க, இன்னும் ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேங்க. உங்க அப்பா ரொம்ப கொடுமைப்படுத்துறாருங்க. கொஞ்ச நேரம் கூட உட்கார விட மாட்டேங்கிறாருங்க. வேலையா சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏதாவது முடியலன்னு சொன்னாலும் திட்டுறாருங்க. என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு.
என்னம்மா சொல்ற? எங்க அப்பா அப்பெல்லாம் பேச மாட்டாரே.
உங்கள்கிட்ட வேணா பேச மாட்டாருங்க, என்னை ரொம்ப திட்டுறாருங்க. எங்க வீட்டுல யாரும் என்னை ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டாங்க தெரியுமா? இவர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு. நீங்களும் என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் எங்க வீட்டுக்கு போறேங்க.
சரி இருமா, நான் என்னன்னு கேட்கிறேம்மா எங்க அப்பாட்ட. அப்பா, வயசான காலத்துல சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஏப்பா இப்படிலாம் பண்றீங்க? டேய் மகனே, என் மேல எந்த தப்புமே இல்லடா, நான் எதுவுமே செய்யலடா.
நீங்க எந்த தப்பும் பண்ணாம தான் என் பொண்டாட்டி இப்படி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காளா? இதை பாக்குறப்பே என் மனசு வலிக்குதுப்பா. டேய் மகனே, சின்ன வயசுல இருந்து எவ்வளவு பாசமா உன்னை நான் வளர்த்திருக்கேன். இந்த அப்பாவை நீ நம்ப மாட்டியா? அவ நம்ம வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிடா. அவள்கிட்ட எப்படா நான் கோவப்படுவேன்? புரிஞ்சுக்கடா மகனே, என்ன புரிஞ்சுக்க.
ஏங்க நம்பாதீங்கங்க, இவர் இப்படிதான் மகாலட்சுமி அதிர்ஷ்டலட்சுமின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. ஏங்க நல்லா கேட்டுக்கோங்க. ஒண்ணு உங்க அப்பா அந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
அப்பா, இந்த வீட்டுல உங்களால எவ்வளவு பிரச்சனை பாத்தீங்களா? மகனே, அந்த பொண்ணு தான் ஏதேதோ சொல்லுதுனா நீ போய் அப்பாவை இப்படி பேசலாமா மகனே? அப்பா, வேற வழியே இல்லை. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க வெளியில வேற எங்கேயாவது போய் தங்கிக்குங்க. மாசம் மாசம் உங்களுக்கு ஏதாவது பணம் நான் தரேன், அதை வச்சு நீங்க வாழ்ந்துக்குங்கப்பா. டேய் மகனே, இப்படி பேசிட்டியடா. நான் சின்ன வயசுல இருந்து உனக்காகவே தான்டா வாழ்ந்தேன். நான் மட்டும் நினைச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் முடிச்சிட்டு நான் சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு உன் மேல என் அன்பு பாசம் நேசம் எல்லாத்தையும் கொட்டி வளர்த்தனே மகனே. இந்த அப்பாவையா அப்படி பேசுற? நினைக்கிறப்ப என் நெஞ்சு வலிக்குதுடா மகனே, நெஞ்சு வலிக்குது.
ஏங்க நம்பாதீங்கங்க, எல்லாம் நடிப்பு. உங்க அப்பா நடிப்புக்கு ஆஸ்கர் அவார்டே கொடுக்கலாங்க.
அப்பா, வேற வழியே இல்லப்பா. நீங்க வீட்டை விட்டு வெளியே போய் வெளியில தங்கிதான் ஆகணும். நான் சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்கப்பா, வெளியே போங்க. டேய் மகனே, இந்த வயசான காலத்துல என்னை வெளியே போக சொன்னா நான் எங்கடா போவேன்? அப்பாவையும் கொஞ்சம் பாருடா. அப்பா, என்னால ஒன்றும் செய்ய முடியாதுப்பா, ஒன்றும் செய்ய முடியாது. மகனே, நான் இது வரைக்கும் யார் மேலேயும் கோவப்பட்டதில்ல. ஆனா இப்ப கோவப்படுறேன்டா, இப்ப கோவப்படுறேன். நான் உன் மேல பாசம் வச்சு உனக்காகவே வாழ்ந்திருக்கிறது உண்மையா இருந்தா நீ மறுபடியும் சின்ன பையனா போடா, நீ மறுபடியும் சின்ன பையனா போ. இது இந்த கடவுள் மேல சத்தியம். நீ மறுபடியும் சின்ன பையனா போடா, போடா, போ. அப்பா மகனே, நீ பழையபடி சின்ன பையனா ஆயிட்டியாடா. இப்ப நீ என் கூடயே இருப்பேலடா. நான் பழையபடி சந்தோஷமா உன் கூடயே இருப்பேன்டா மகனே.
என்னங்க என்னங்க?
அப்பா, யாருப்பா இந்த பொம்பளை? பார்க்க நல்லாவே இல்ல, திருடி மாதிரி இருக்கு. ஏதாவது ஜாமான தூக்கிட்டு போயிட போகுது. விரட்டி விடுப்பா போட்டோம். ஏ பொம்பளை, போ வெளியே.
ஐயோ என்னங்க, நான் தாங்க உங்க பொண்டாட்டி.
அப்பா, இந்த பொம்பளை பேரு பொண்டாட்டியாப்பா. ஏ பொண்டாட்டி பொண்டாட்டி.
மாமா என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க? நான் பண்ணது தப்புதான் அம்மா, என்னை மன்னிச்சிருங்க அம்மா. இவரை பழையபடி மாத்துங்க அம்மா.
பழையபடி இவனை என்னாலெல்லாம் மாத்த முடியாது. தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட மோந்து கொடுக்காத உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கூட இவன் வாழ்றதை விட அவன் என் கூட குழந்தையாவே வாழ்ந்துட்டு போட்டோம். நாங்க சந்தோஷமா வாழ்ந்துக்கிறோம். நீ உங்க வீட்டுக்கே போயிரு, தயவு செய்து போயிரு. அவ்வளவு கொடுமையான பொம்பளையா நீயே? தவிச்ச வாய்க்கு தண்ணி கூடயா மோந்து கொடுக்க மாட்டா? மொத போடி முதல்ல இங்க இருந்து பொம்பளை.
அந்த மருமக வேற வழி இல்லாம அவங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டாளாம்.
அப்பா, நம்ம விளையாடலாமாப்பா? மகனே, நம்ம சந்தோஷமா விளையாடலாம்டா. இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, பெத்தவங்களோட நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அது மாதிரி தான் அவங்க வயசான பின்னாடியும் அவங்க கூட சந்தோஷமா இருக்கணும்.
மக்களே, எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே மக்களே, நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. பாய் மக்களே.